வாட்சி டைகளுக்கு வணக்கம் நான் உங்க மணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் ஒரு நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ கோல லோ பட்ஜெட் காஸ் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும் சிட்டி கார்ஸ் மட்டும் தான் இன்னைக்கு என்னென்ன மாதிரி காருக்குலாம் கட்டு வந்திருக்காங்க என்னென்ன பட்ஜெட்ல தர போறாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் பண்ணி தராங்க தெரிஞ்சுக்கலாம் ஒரு எயிட் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு ஆல்டோ வேகனா ஷிஃப்ட்னு எல்லா விதமான கார்ஸ் வச்சிருக்காங்க ஒரு ஓட்டி இருக்கட்டும் ஒரு பிகினர்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இந்த கார் வந்து அடாப்ட் ஆகும் நீங்க நம்ம சேனலுக்கு சேனலுக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஆறு பக்கத்துக்கு பெல் பட்டன் தட்டி விட்டுங்க அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் வாங்க வீடியோ வணக்கம் நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கீங்க நீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்க இந்த வீடியோக்குள்ள முன்னாடி எங்க அருமை மொபைல் சொல்லிறீங்களா ஏய் நம்ம என் பேர் சசி கபூர்ங்க ஓகேங்க எஸ்வி சிட்டி கார்ஸ்ங்க ஓகே சிட்டி கார்ஸ் குடும்பளப்பேட்டை எஸ் எஸ்வி வரமுங்க ஓகேங்க கொழும்பு ரோட்ல ஆபீஸ் வச்சிருக்கீங்க ஓகே ஓகே இன்னைக்கு வீடியோல என்னென்ன மாதிரி வண்டி எடுத்து வந்திருக்கீங்க அப்படினு சொல்லி சொல்லிறீங்களா இப்ப 1 ல இருந்து 1 கால் ரேஞ்சில எடுத்து ஒரு நாலு வண்டி எடுத்து வந்திருக்கீங்க நாலு வண்டி எடுத்து பாக்கலாங்களா அப்படியே பாக்கலாங்க இந்த வண்டி வந்து 2003 மாடல் 2003ங்க ஆமா ஓகேங்க வேகனா இருக்கு 2003 வேகனா வேகனா ரவுண்ட் டாங்க்ங்க

எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து முடியுது என்ன மாடல் ரெண்டாயிரத்தி மூணு லைவ்ல இருக்குங்களா எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப முடியற மாதிரிங்க அது என்ன ஒரு ஏழு ரூபாய் எட்டு ரூபா கொடுத்தாங்க எஃப்சி இன்சூரன்ஸ் அஞ்சு வருஷம் போட்டு கைலாம் ஓகே இப்ப இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல எவ்வளவு நம்ம எவ்வளவு பண்ணி தரலாம் ஒன்னு முப்பத்தஞ்சு ஓகேங்க நான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னே கால் சொல்லிட்டு ஒன்னு பத்து குடுத்தலாம்

அப்படி உள்ள எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது இது வந்து பவர் ஸ்டேரிங் நார்மல் சரி பவர் ஸ்டேரி இது நார்மல் சரி நார்மல் சரி நார்மல் விண்டோ ஒரு டைம் ஏசி ஒர்க் ஆகுங்களா ஆ செட் இருக்கு செட் எல்லாமே இருக்கும் கண்டிஷன் இருக்கு ஆமாங்க இதுக்கு ஒரு வண்டி மெயின்ல நீட்டாக தெளிவாக இருக்குஞ்சு ஊட்டி நம்பரு ஓகேங்க வண்டியோட எந்தெந்த எப்படி பார்த்துலாங்களா பாருங்க ஒரு ஆக்ஷன் மிஷின்லாம் இது இல்லாத மாதிரி நீட்டாக ஆமாம் இல்ல பேட்டரி கண்டிஷன் எல்லாமே நீ எல்லாமே நல்லா

2008 மாடல் 2008 சாண்ட்ரோ எஃப் சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரெண்ட் கரெண்ட் அடுத்து ஒண்ணு எடி பாத்தலாங்களா தா பாக்கலாம் இது 2004 மாடல 2004 ஆ இருக்குங்களா மாடல் நம்பர் வண்டி நல்லா இருக்குஞ்சி ஓகேங்க வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு ரெண்டே ரெண்டு ஓனர் டயர் கண்டிஷன்லாம் டயர் ரெண்டு டயர் பூசுங்க பூசு ஓகேங்க எல்லாமே நல்லா எல்லாமே அந்த எடுத்துக்கலாம் ஆமாங்க வண்டி இன்டீரியர் பாருங்க இது வந்து என்ன மாடல் எல்எக்ஸ் ஐயா எல்எக்ஸா எல்எக்ஸ் எல்எக்ஸ் அப்பனா நார்மல் உண்டா நார்மல் ஸ்டேரிங் வரும் ஆமா ஏசில நல்ல ஜம்ப் இருக்கு வண்டி ஏதாவது வர்க் பண்ற கண்டிஷன் வர்க்கிங்ல ஒண்ணு இல்ல ஜி நல்ல ஆயில் சர்வீஸ் எல்லாம் நல்லா பண்ணிக்கு ஓகே ஜி வண்டி இன்ஜின் கண்டிஷன் ஓடி பார்க்கலாமா ஓகே ட்ரிப் தான் போடுச்சு புதுசு ஓகேங்க நீ கவர் கூட கிளிக்கலங்க ஆர்னே நல்லாமே ஜம்ப் நல்லாமே நீட்டா எடுக்கிறவங்க தாராளம் நம்ம எடுத்துக்கலாம் தாராளம் எடுத்துட்டு ஜம்மு போலாம் இப்போ இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குங்களா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்ல இருக்கு எல்லாமே கரண்ட்ல இருக்கு ரெண்டாயிரத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி நாலு ஆல்ட்டோ எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட் வருஷம் கரண்ட்ல இருக்கு இல்லைங்களா இன்சூரன்ஸ் கரண்ட் இந்த வண்டி இப்போ மார்க்கெட்ல எவ்வளோ போயிட்டு இருக்கு நம்ம சப்ஸ்கிரைஸ் எவ்வளோ பண்ணி தரலாங்க இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஒன்று முப்பத்தஞ்சுக்கு விற்கிறாங்க ஓகேங்க நான் வந்து உங்க சேனல்ல இருந்து வரனால ஒன்று முப்பது ஒன்னே கால் ரூபாய் கொடுத்துருங்க ஒன்னே கால் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் ஃபைனலா

ஓகேங்க டயர் கண்டிஷனும் நல்லா தான் இருக்கு இல்லீங்களா எல்லாமே நல்லா இருக்கு வண்டி இன்டீரியர் எப்படி பார்க்கலாம் ஆ பாருங்க இது பவர் விண்டோ பவர் ஸ்டீரிங் வேற டைப்ங்களா பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் பேக் வைப்பர் ஓகே ஜி ஏசி எல்லாம் வர்க்கிங் கண்டிஷன்ங்களா எல்லாம் வர்க்கிங் ஜி சூப்பர்ங்க வண்டி நல்லா இருக்கு சீட் கவர் எல்லாமே நீட்டா இருக்கு இல்லையா ஆமாங்க பரவாயில்லை வண்டி ஜெனூனா இருக்க மாதிரி இருக்கு இல்லையா ஆமாங்க இந்த வண்டி எடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷன் இருக்குங்களா ஒர்க்கிங் ஒன்று இல்லைங்க ஒரு வாஷ் பண்ண போதும் மற்றபடி வாட்டர் வாஷ் பண்ணிட்டு பண்ணால் போதும் மற்றபடி இன்ஜின் கண்டிஷனாக எல்லாமே எப்படி பார்த்துலாங்களா பார்க்கலாம் ஜி வண்டி பேட்ரி கீட்ரி எல்லாமே நல்லா இருக்குங்க ஓகேங்க எல்லாம் தெளிவாக இருக்கு சார் இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து எல்லாம் பண்ணிக்குது ஆமாம் ஆயில் சர்வீஸ்ல பண்ண வேண்டியது இல்லை அதெல்லாம் ஒன்றுமே வேண்டியது இருந்துச்சு ஓட்டி பழகிறதுக்கு நல்ல அருமையான வண்டிங்க புரியலைங்க ஓட்டி பழக இருக்குங்க நல்ல நல்ல வண்டி லேடிஸ் எல்லாம் பழக பிடிக்க நல்லா தெளிவாக இருக்குங்க ஓகே ஜி இந்த வண்டி என்ன மாடல் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுனா எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிகிற மாதிரி இருக்குங்க ஜி ஓகேங்க முடிகிற மாதிரி இருக்குது வண்டி நல்லா இருக்குது ஓகேங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்க மார்க்கெட் வந்து ஒன்னே எல்லாம் ஓகேங்க நான் சொல்றேன் ஜி ஓகேங்க உங்க வரனால ஒன்னு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு இப்போ இந்த மாதிரி வரைக்கும் போலாங்க

நல்ல அறிவும் ஆகி போச்சுங்க நான் வந்து உடுவுப்பேட்டையில மட்டும்தான் தெரியற மாதிரி இருந்தது இப்ப வந்து எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி சென்னை டிஸ்ட்ரிக்ட் இருந்து எல்லாமே சென்னையில இருந்து கூப்பிடுறாங்க உங்க சேனல் இருந்து வந்தனால அதனால உங்க சேனல் இருந்து வந்தா நான் வந்து எனக்கு லாபமே விட அசலு கொடுத்துருவாங்க சூப்பர் என் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் த்ரீ ஒன் டபுள் செவன் எயிட் சிக்ஸுங்க ஓகே ஓகேங்க உடுமலைப்பேட்டை எஸ்சி ஓரம் சிட்டி கேர்ஸுங்க ஓகேங்க இதானே நம்ம ஆஃபீஸுங்க நன்றி நன்றி